அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம வ அலா அலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம வ அலா அலி இப்ராஹிம இன்னக ஹமீதும் மஜீத். இன்னைக்கு நான் பேச போகிற தலைப்பு முகஸ்துதி. நம்ம எந்த ஒரு செயலை செஞ்சாலும் அது அல்லாவுக்காகன்னு இல்லாமல் மற்றவங்க நம்மளை புகழணுன்றதுக்காக நம்ம செய்கிற ஒரு செயலை தான் நம்ம முகஸ்துதின்னு சொல்வோம். இதை ரியான்னு சொல்வாங்க. இது மறைமுகமான ஒரு ஷிர்க். ஏன்னா நம்ம எந்த ஒரு செயலையும் அல்லாக்காகன்னு சொல்லி தான் செய்யணும். ஆனால் அது நம்ம மற்றவங்க நம்மளை பெருசாக சொல்லணும், நம்ம மற்றவங்க நம்மளை மெச்சணுன்றதுக்காக நம்ம செஞ்சோம் அப்படின்னா அது மறைமுகமான இணை வைப்பில் கொண்டு போய் முடிக்கும். அல்லாஹ் குரானில் சொல்கிறான், அத்தியாயம் 98 வசனம் 5, அல்லாவை அவனுக்காகவே வணக்கத்தை அவர்கள் கலப்பற்றதாக்கி வைத்தவர்களாக இருக்கும் நிலையில் நேர்வழியின் பால் சாய்ந்தவர்களாக அவர்கள் வணங்குவதற்காகவுமே தவிர அவர்கள் அதில் கட்டளையிடப்படவில்லை. அல்லாவே சொல்லிட்டான், வணக்கத்தை கலப்பற்றதா இருக்கணும், அவனுக்காக மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கான். வணக்கம்ங்கிறது தொழுகை மட்டும் கிடையாது. நம்ம செய்கிற ஒவ்வொரு நன்மையான செயலும் இபாதத், வணக்கம் தான். 4 பேருக்கு நம்ம உதவுறோம்னாலும் அது ஒரு வணக்கம் தான், நல்லபடியாக நடந்துக்கிறோம்னாலும் அது வணக்கம் தான், இபாதத் தான். அப்படி இருக்கும்போது செய்கிற அந்த செயல் மற்றவங்க நம்மளை பெருசாக சொல்லணுன்றதுக்காக செஞ்சால் கண்டிப்பாக அது ஒரு இணை வைப்பாக போய் முடியும். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, மறுமை நாளில் தீர்ப்பு கூறப்படும் மனிதர்களில் முதல் நபர் இறைவழியில் உயிர் தியாகம் செய்தவராவர். அவர் கொண்டு வரப்படுவார். அவர் தனது அருட்கொடையை அவரிடம் அல்லாஹ் எடுத்து கூறுவான், அவரும் அறிந்து கொள்வார். இது விஷயமாக நீ உலகில் என்ன அமல் செய்தாய் என அல்லாஹ் கேட்பான். உனக்காகவே போரிட்டேன், இறுதியில் கொல்லப்பட்டேன் என்று கூறுவார். அதற்கு அல்லாஹ் கூறுவான், நீ பொய் கூறுகிறாய், பெரும் வீரர் என்று கூறப்படவே நீ போரிட்டாய், அவ்வாறே கூறப்பட்டு விட்டது என்று அல்லாஹ் கூறி பின்பு முகம் குப்புற அவனை நரகில் போடும்படி கட்டளையிடப்படும். அடுத்தவர் கல்வியை கற்று பிறருக்கு கற்றுக் கொடுத்து குரானை ஓதியவர் ஆவர். அவரை அல்லாஹ் அழைத்து அவனுடைய அருட்கொடைகளை அவரிடம் எடுத்து கூறுவான். இதன் மூலம் நீ என்ன அமல் செய்தாய் என்று அல்லாஹ் கேட்கும் பொழுது நான் குரானை கற்றுக்கொண்டேன், அதை பிறருக்கு கற்றுக் கொடுத்தேன் என்று கூறும்பொழுது நீ பொய் கூறுகிறாய், நீ அறிஞர் என்றும் நன்கு ஓதுபவர் என்றும் கூறப்படுவதற்காகவே நீ அவ்வாறு செய்தாய், அவ்வாறே அனைவரும் உன்னை நன்கு ஓதுபவர் என்று கூறினார். அவ்வாறு கூறப்பட்டதால் நீ முகம் குப்புற நரகில் விழ வேண்டும் என்று கட்டளையிடுவான். மூணாவது மனிதர் அல்லாவினால் அனைத்து செல்வங்கள் பெற்று வசதியானவர் கொண்டு வரப்படுவார். அவரிடம் அல்லாஹ் தன்னுடைய அருட்கொடைகளை எடுத்து கூறி, இதன் விஷயமாக உலகில் நீ என்ன அமல் செய்தாய் என்று கேட்பான். உனக்காகவே நான் வந்து பிறருக்கு உதவினேன் என்று கூறுவான். அதற்கு அல்லாஹ் கூறுவான், நீ பொய் கூறுகிறாய், கொடையாளி என்று பிறர் உன்னை கூறுவதற்காகவே நீ அவ்வாறு செய்தாய், அவ்வாறு கூறப்பட்டு விட்டது என்று அல்லாஹ் கூறி பின்பு முகம் குப்புற அவரை நரகில் போடும்படி கட்டளையிடுவான். பாருங்க, இப்ப நம்ம வந்து எந்த ஒரு செயலை செஞ்சாலும் சரி, மற்றவங்க நம்மளை மெச்சணும்னு செஞ்சா அந்த அமல் வேஸ்ட் ஆகி கடைசியாக நம்மளை நரகத்துல தான் கொண்டு போய் முடிக்குங்கிறது இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவாக தெளிவுபடுத்துது. ஸோ நம்ம செய்கிற எந்த ஒரு அமலாக இருந்தாலும் அதில் வந்து அல்லாவுக்காக தான் அப்படின்ற எண்ணம் இல்லாமல் இருந்து அந்த எண்ணத்தில் களங்கம் இருந்தால் கண்டிப்பாக அந்த அமலை வந்து அல்லாஹ் ஏற்றுக்கவே மாட்டான். இந்த உலகத்தில் நம்ம வந்து முஸ்லீமாக வாழ்ந்து நிறைய அமல்கள் செய்கிறோம். எதுக்காக? நாளைக்கு மறுமையில் வந்து நம்மளுடைய எடை மீசான் தரசில் நம்மளுடைய எடை அதிகமாகணும், நம்ம சொர்க்கத்துக்கு போகணும், அல்லாவை பார்க்கணுன்றதுக்காக தான். ஆனால் அந்த அமலையே வந்து ஒரு முகஸ்துதியாக மாற்றி பிறருக்காக நம்ம செஞ்சு மறைமுகமான இணை வைப்பு செஞ்சு கடைசியாக ஒன்றுமே யூஸ் இல்லாமல் நஷ்டவாளியாக நிற்போம். கண்டிப்பாக இவ்வளவும் செஞ்சு நஷ்டவாளியாக நின்னா அதை விட வேறு பெரும் மோசமான விஷயம் வேறு எதுவும் இருக்குமா? ஜுந்த் இப்னு அப்துல்லா இப்னு சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, பிறர் புகழ ஒருவர் ஒரு செயலை செய்தால் மறுமை நாளில் அவரை அல்லாஹ் கேவலப்படுத்துவான். பிறருக்கு காண்பிக்க வேண்டும் என்று ஒருவர் ஒரு செயலை செய்தால் மறுமை நாளில் அல்லாஹ் அவரின் ரகசியங்களை வெளிப்படுத்துவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பாருங்க, நம்ம வந்து வெளிக்கு என்ன சொல்வோம் அப்படின்னா, நான் அல்லாஹ்க்காக தான் செய்கிறேன், நான் அல்லாஹ்க்காக தான் செய்கிறேன், நான் இந்த விஷயத்தை இந்த அமலை செய்கிறேன், அந்த அமலை செய்கிறேன்னு நினச்சிப்போம். வெளிப்படையாக எல்லாருக்கும் சொல்வோம். ஆனால் மனசில் நம்ம என்ன நினைப்போம், இவங்க வந்து நம்மளை பெருசாக சொல்லணும், 4 பேருக்கு நம்ம வந்து பெரிய ஆளுன்னு தெரியணும், நல்லா உதவி செய்கிறான், இவன் வந்து நல்லா இருக்கான் அப்படின்னு சொல்லி 4 பேர் நம்மளை நினைக்கணுங்கிற அந்த எண்ணத்தை மனசில் நினச்சிக்கிறோம். அதனால் வந்து இது யாருக்கும் தெரிய போகிறது இல்லைன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அல்லாஹ் நம்மளுடைய மனசில் என்ன இருக்குங்கிறத அறிஞ்சவன். ரசூல்லா சொல்கிறாங்க, செயல்கள் யாவும் எண்ணங்களை பொறுத்தே அமைகின்றன. ஒவ்வொரு மனிதருக்கும் அவர் எண்ணியதே கிடைக்கும். இந்த ஹதீஸ்லேருந்து நமக்கு என்ன தெரியுது? நம்ம அல்லாஹ் கிட்ட தான் நமக்கு அதுக்கான கூலி வேணும்னு நினச்சி ஒரு செயலை செஞ்சால் கண்டிப்பாக அல்லாஹ் கிட்ட தான் அந்த கூலி கிடைக்கும். இல்லை மற்றவங்க நம்மளை பெருசாக சொல்லணும்னு நினச்சி நம்ம ஒரு செயலை செஞ்சால் கண்டிப்பாக இந்த உலகத்தில் நம்மளை புகழ்ந்துட்டு போயிடுவாங்க. ஆனால் மறுமையில் நமக்கு எதுவுமே கிடைக்காது. ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இவ்வளோ கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு நம்ம செல்வங்களெல்லாம் சேர்த்து நம்மளோட டைம் எல்லாம் அதில் ஸ்பெண்ட் பண்ணி செய்கிற ஒரு அமல் வந்து உலகத்தில் இருக்கவங்களுடைய புகழுக்காக இல்லாமல் அல்லாவுக்காகவே அப்படின்னு சொல்லி அல்லாவுடைய திருப்பொருத்தத்துக்காகன்ற ஒரு எண்ணத்தை கொண்டு அந்த செயலை செய்யக்கூடியவங்களா நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம மாறணும் இன்ஷா அல்லாஹ். இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுது? எந்த ஒரு செயலை செஞ்சாலும் வந்து 4 பேர் புகழ்ந்துட்டா ஒருவேளை இது முகஸ்துதி ஆயிருமோ அப்படின்னு சொல்லி நம்ம பயப்படுவோம். கரெக்டா? நம்ம வந்து மனசால நினைப்போம், இந்த மாதிரி அல்லாக்காக தான் செய்யணும்னு சொல்லிட்டுன்னு. ஆனால் 4 பேர் வந்து நீ சூப்பராக செஞ்ச, நீ எவ்வளோ 4 பேருக்கு உதவி செஞ்சிருக்க, நீ இதை செஞ்சிருக்க அதை செஞ்சிருக்கேன்னும் போது உடனே நமக்கு பயம் வந்துடும். அல்லாஹ் நம்மளை வந்து எல்லாரும் புகழ்ந்துட்டாங்களே, அப்போ வந்து இது முகஸ்துதியாக போயிருமான்ட்டுன்னு. ஒரு விஷயம் முகஸ்துதியா இல்லையாங்கிறதும் வந்து ரசூல்லா சொல்லியிருக்காங்க. அபுதர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஒருவர் நற்செயலை செய்கிறார், அதற்காக மக்கள் தாங்களாகவே அவரை புகழ்கின்றன, இது குற்றமா என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கப்பட்டது. அதற்கு அவர்கள், இது ஒரு மூமினுக்கு முன்கூட்டியே கிடைத்த வாழ்த்துக்களாகும், இது முகஸ்துதி அல்ல என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் கூறினார்கள். ஸோ நம்மளுடைய எண்ணம் மட்டும்தான், நம்ம வந்து அல்லாஹ்க்காக தான் செய்யணும்னு நினச்சி நம்ம செஞ்சோம் அப்படின்னா 4 பேர் பாராட்டினா என்ன பாராட்டலன்னா என்ன, கண்டிப்பாக அதுக்கான கூலி நமக்கு கிடைக்கும், அது முகஸ்துதியாக இருக்காது. ஆனால் நம்ம மனசில் நினச்சிட்டாதான் அவங்க வந்து நல்லா இருக்குன்னு சொல்லணும், அவங்க வந்து நம்மளை பெருசாக சொல்லணும்னு நினச்சிட்டாதான் அது முகஸ்துதியாக போகும். தானாக யாரும் நம்மளை வந்து புகழ்ந்து எதுவும் சொல்கிறாங்க அப்படின்னா அது வந்து நமக்கு என்னது, இங்கேயே கிடைச்ச ஒரு வந்து வாழ்த்துக்கள் மாதிரி மறுமையிலேயே நமக்கு வந்து கூலி கிடைக்கும். இப்போ இந்த முகஸ்துதியை விட்டு நம்ம வந்து பாதுகாவல் தேடுறதுக்காக ரசூல்லா வந்து நமக்கு ஒரு துவா சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்க. அல்லாஹும்ம இன்னி அவுது பிக்க அன் உஷ்ரிக்க பிக்க வானா அலமு வஸ்தக்ஃபிருக்க லிமா லா அலமு. இதோடைய பொருள், யா அல்லாஹ், நான் அறிந்து கொண்டே உன்னோடு வேறொன்றை இணையாக்குவதிலிருந்து உன்னிடம் நான் பாதுகாவல் தேடுகிறேன். மேலும் நான் அறியாத இணை வைப்பிலிருந்து, அறியாமல் செய்த இணை வைப்பிலிருந்து உன்னிடம் பாதுகாவல் கோருகிறேன். ஸோ இந்த துவாவை நம்ம கேட்குறவங்களா இருந்து முகஸ்துதியிலிருந்து நம்ம வந்து அல்லாஹ் கிட்ட பாதுகாவல் தேடுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.